அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய 2026ஆம் ஆண்டு அரசியல் களம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பக்கமாக நகர்கிறதா என்ற ஒரு கருத்து வந்து அரசியல் வட்டாரங்களில் வந்து பேசக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு சில முக்கியமான காரணங்களும் சீமான் பக்கம் இந்த அரசியல் களம் நகர்கிறது என்பதற்கு வந்து வலு சேர்க்கும் விதமாகத்தான் இருக்கின்றது. அதில் வந்து முக்கியமான ஒரு காரணம், முதலாவது காரணம் என்னவென்று சொன்னால், அண்ணாமலை அவர்களுடைய பதவி அவர் வந்து நீடிப்பாரா அல்லது வந்து அவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டு வேறு ஒருவர் அந்த பதவியில் வந்து வகிப்பார்களா என்ற ஒரு கேள்வி வந்து இருக்கின்றது. ஆனால் பெரும்பாலும் அவர் வந்து இந்த தேர்தலுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் பதவியிலிருந்து விலகுவார் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படி அண்ணாமலை அவர்கள் விலகும் போது அது வந்து சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை சீமான் அவர்கள் பக்கம் திருப்பும் என்றதில் வந்து எந்த வித ஐயமும் இல்லை. ஏனென்று சொன்னால் பாஜகனுடைய கொள்கைகளை விரும்பி அவர்களுக்கு வாக்களித்தவர்களை விட தனிப்பட்ட ஒரு மனிதராக அண்ணாமலையை பிடித்து பல இளைஞர்கள் வாக்களித்திருந்தமையும், அண்ணாமலையே அந்த ஒரு பதவிக்கு இல்லாத போது அவ்வளவு பேரும் அடுத்ததாக மிகவும் இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு பிடித்த ஒரு அரசியல் தலைவராக இருப்பது வந்து சீமான் அவர்கள் மட்டும்தான். அப்படி அதை பார்க்கின்ற பொழுது அந்த வாக்குகள் அனைத்தும் சீமான் பக்கமாக திரும்பும் என்றதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இரண்டாவது மிக முக்கியமான ஒரு விடயம், தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற அந்த அரசியல் தான் பாமகவினுடைய அந்த உள்கட்சி விவகாரம் காரணமாக அன்புமணி அவர்களை வந்து தலைவர் பதவியிலிருந்து ராமதாஸ் அவர்கள் வந்து வெளியேற்றியமை வந்து மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்துகின்றது. இதன் விளைவாக அந்த கட்சியின் அன்புமணி அவர்கள் வந்து வெளியேறுகின்ற பொழுது அவர் இனி ஒரு தனி கட்சி ஆரம்பிப்பாரா அல்லது திரும்ப சேர்வாரா என்பது அவர்களுக்கு தான் தெரிந்த விடயம். அப்படி அவர்கள் பிரிகின்ற பொழுது அன்புமணிக்கு ஆதரவாக இருக்கின்ற, குறிப்பாக அனைத்து விடயங்களிலும் இந்த இளைஞர்கள் தான் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிகின்றது. அப்படி அன்புமணி அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் வருகின்ற தேர்தலில் சீமான் அவர்களை ஆதரிப்பதும், இந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பிரிவினால் அந்த கட்சி ஒரு பலவீனம் அடையும் என்றதும் வந்து உண்மையான விடயம்தான். அப்படி பலவீனம் அடைகின்ற பொழுது அதில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதமான மக்கள் அடுத்த கட்டமாக நகரக்கூடிய ஒரு இடம் எப்படி எதுவாக இருந்தோம் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கு. மூன்றாவது, விஜய் அவர்களுடைய அந்த அரசியல், விஜய் அவர்கள் வந்து ஒரு இணையதளத்தில் தான் அவர் அரசியல் செய்வதாக தெரிகின்றது. மக்களுக்காக களத்தில் நின்று அவர் பேசுகின்றாரா, போராட்டத்தில் ஈடுபடுகிறாரா என்பது வந்து சந்தேகம்தான். அவர் போராட்டத்தில் ஈடுபடுவது கூட ஏதோ ஒரு சினிமா ஒரு படப்பிடிப்பு போல தான் இருக்கின்றது. அவருடைய அரசியல் இன்னுமே என்னவென்று தெரியாத சூழலில் அவரை வந்து பின்பற்றுபவர்களுக்கு கூட தற்பொழுது ஒரு சின்ன ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. வருகின்ற தேர்தலில் இவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், அல்லது சீமான் அவர்கள் பக்கமாக அந்த வாக்களை செலுத்தி விட வேண்டுமா என்ற ஒரு எண்ணத்தில் தான் பல பேர் அவர்கள் இருப்பதாக தெரிகின்றது. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான். நான்காவது விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பாஜகவும் அதிமுகவும் வந்து கிட்டத்தட்ட அது உறுதியாகிவிட்ட ஒரு விடயம்தான். வருகின்ற தேர்தலில் அவர்கள் இணைந்து போட்டியிடப் போகிறார்கள் என்றுதான், தேர்தலில் போட்டியிடப் போகிறார்கள் என்றார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதிமுகவினுடைய பல வாக்குகள், அது மிகப்பெரிய ஒரு வாக்கு வீதம் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி செல்லும். அவர்களுடைய வேறொரு கட்சிக்கும் செல்வதற்கு வாய்ப்பில்லை, நாம் தமிழர் கட்சியை நோக்கித்தான் செல்லும். இதில் வந்து எந்த ஒரு ஐயமும் இல்லை. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான். சீமான் பக்கம் இந்த வாக்குகள், இந்த அரசியல் களம், இந்த தேர்தல் களம் திரும்புகிறது என்பதற்கு இதுவும் ஒரு முக்கியமான விடயம்தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தேமுதிக அவர்கள் வந்து தற்பொழுது அவர்களுடைய நிலைப்பாடும் திமுகவுடன் இணைவதாகத்தான் இருக்கின்றது. அதுக்கு காரணம் அவர்களுடைய அந்த வரவு செலவு திட்டங்களுக்கு இவர்கள் ஆதரவு வழங்கியதும், சட்ட ஒழுங்குகள் சம்பந்தமாக திமுகவை உயர்த்தி பேசுவதும், தேமுதிகவினுடைய தற்போதைய ஒரு வெளிப்படையாக அவர்கள் வந்து ஒரு ஆதரவை வந்து திமுகவுக்கு கொடுத்து கொண்டிருப்பதும், அந்த விஜயகாந்த் என்ற அந்த ஒரு பெரிய ஒரு பிம்பத்தின் பால் இழுக்கப்பட்ட அந்த வாக்காளர்கள் இவர்கள் திமுகவுடன் இணைந்து போட்டியிடுகின்ற பொழுது அதிலேயும் ஒரு குறிப்பிட்டமான சதவீதமான ஒரு மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை தேர்வு செய்வார்கள் என்பதுதான் தெரிகின்றது. இப்படி மிக முக்கியமான இந்த 5 விடயங்களும் வந்து தெரிந்தோ தெரியாமலோ சீமான் அவர்களுக்கு மிகவும் ஒரு ஆதரவாக அவருடைய அரசியலை வந்து வலுப்படுத்தும் விதமாக இருக்கின்றது. இனியும் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கின்ற பட்சத்தில் அரசியல் களம் எப்படி மாறப்போகிறது, சீமான் அவர்கள் தனித்தே நிற்கின்ற பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை நாம் தமிழர் கட்சி பெறும் என்றதில் வந்து எந்தவித ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வாக்கு வீதத்தை பெற்று நாம் தமிழ்நாட்டினுடைய ஒரு சொல்லக்கூடிய ஒரு வெற்றி தோல்வியை வந்து நிர்ணயிக்கின்ற ஒரு கட்சியாக மாறும் என்றதில் வந்து எந்தவித ஐயமும் இல்லை. நன்றி.